நல்லவங்களா இருக்கிறது பெருசு இல்லைங்க, ஆனால் வெளிக்காட்டிக்காதீங்க. ஏன்னா நல்லவங்களா இந்த உலகம் மதிக்கிறது இல்லை. பெரும்பாலும் துளாராசிக்காரங்க அப்படிதான். சின்னவங்க பெரியவங்க ஏழை பணக்காரங்க இந்த வித்தியாசம்லாம் பார்க்கறதில்ல. எல்லாருமே நல்லவங்க நம்பி மற்றவங்களுக்காக நிறைய விஷயம் செஞ்சிருப்பீங்க, நிறைய விஷயம் சொல்லியிருப்பீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையில இந்த நேரம் மனசுக்கு நெருக்கமானவங்களாலே நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு கொடுத்து உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, வளர விடாம தடை செய்யக்கூடியவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. ஆனால் அதை பற்றி இல்லாமல் நீங்கள் கவலைப்பட்டதில்லை. அடுத்தடுத்து நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. அந்த வகையில் துலாம் ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்களில் நிறைய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. சில சமயம் மனசுல கவலை இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் பெருசுபடுத்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த காலகட்டம் கிரக அமைப்புங்கிறது துலா ராசிக்கு பல அற்புதத்தை கொண்டு வந்து தரக்கூடிய நேரம் தான். தோல்வியை பற்றியும் கவலைப்படாதீங்க. எடுத்த எடுப்புல எல்லாமே ஆரம்பத்தில் கொஞ்சம் நடக்காது, தடையாக தான் இருக்கும். ஆனால் முயற்சி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தோட அருளால பல நல்ல காரியத்தை நீங்கள் செய்ய போறீங்க. குலதெய்வ கோவில்ல ஒரு சில விஷயத்தை இந்த நேரம் நீங்கள் செஞ்சுட்டு வரதுமே பல சாதனையை உங்களை செய்ய வைக்கும். அந்த விஷயம் எந்த விஷயம், அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், குலதெய்வ வழிபாடு ஏன் இந்த நேரத்துல அவ்வளோ அவசியம், குலதெய்வ வழிபாட்டுல நீங்க என்ன விஷயத்த செய்யணும், இதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறை எப்படி நீக்கிக்கலாம், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலுமே பல சங்கடங்கிறது உங்களுக்கு நீங்குதுங்க. ராசி அதிபதி சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல தனவாக்கு குடும்பஸ்தான அதிபதி செவ்வாயோட இணைஞ்சிருக்கக்கூடிய அமைப்புன்னு பாத்தீங்கன்னா, கடந்த காலத்துல நிறைய விஷயங்களை கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்கும். நிறைய பேர் இந்த பணத்தை இல்லாம இழந்து நின்று இருப்பீங்க. நம்பிக்கையானவங்ககிட்ட பணத்தை கொடுத்தும் சரி, இல்லைன்னா அந்த காசு பணம் இல்லாம எங்கேயாவது தொலைச்சிட்டு அவதிப்படக்கூடியவங்களும் கொஞ்சம் இருந்திருப்பீங்க. பண தேவைங்கிறது கொஞ்சம் நிறைய இருந்திருக்கும். கஷ்டத்துக்கு ஒருத்தர் உதவிக்கு வந்திருக்க மாட்டாங்க. சொந்த பந்தம் இல்லாம இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாம இருக்கிறது ஒண்ணுங்க மாதிரி தான் வாழ்க்கை போயிருக்கும். ஆனா எல்லாரையும் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. பட்ட கஷ்டத்துக்கு விடுவு காலம் பெறக்கூடிய நேரம் தான். வெளியே சொல்ல முடியாத பல பிரச்சனைகளை சிக்கி தவிச்சிருப்பீங்க. அந்த எல்லா பிரச்சனையும் ஒவ்வொன்றா நீங்கக்கூடிய வாய்ப்பு தான். நிறைய பேருக்கு சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு சிறப்பா இருக்குது. வேலையில பாத்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும். அது உங்களுக்கு சிரமமாக தான் இருக்கும். ஆனா சிரமப்பட்டாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அதை நீங்க மனசு போட்டு குழப்பிக்க வேண்டாம். ஏன்னா வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. கொஞ்சம் அழுத்தம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். வேலையில அதிகமா கவனம் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா இறுதியில நல்ல மாற்றம் காத்திருக்குது. இந்த பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே இந்த நேரம் நிறைய மாற்றத்தை தருங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே சொத்தை நல்லபடியா பிரிக்கிறேன்னு நினைச்சிருப்பீங்க. அண்ணன் தம்பி வகையில ஒத்து வந்திருக்க மாட்டாங்க. இல்லைன்னா வீட்டுல பெரியவங்க ஒத்து வந்திருக்க மாட்டாங்க. நான் வளரணும்னு நினைக்கிறேன், ஆனா வீட்டுல இருக்கக்கூடியவங்களே எனக்கு ஏதாவது ஒரு வகையில தடையா இருக்கிறாங்க. என்ன அவங்களும் படைச்ச பாடல தன்னையே பழக்கி விட்ட பாடலைங்கிற மாதிரி தான் இருக்கிறாங்கன்னு நிறைய பேர் புலம்பியிருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே சிறப்பா இருக்கு. ஆனா வார்த்தையில கொஞ்சம் விவேகம் வேணுங்க. வார்த்தையால, கடுமையான வார்த்தையால குடும்ப உறவுகளை பேசுறாதீங்க. ஏன்னா தாய் தான் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாமே. தாய்க்கு நீங்க அப்படிதான், நீங்க தான் உலகமா இருக்கக்கூடியவங்களா உங்க தாய் இருப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே தாய்கிட்ட அந்த நேரம் கடுமையான வார்த்தை பேசாதீங்க. மனசுங்கிறது கொஞ்சம் சங்கடப்பட்டுரும். அதனால பின்னாடி வரக்கூடிய நாட்களை கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. கொஞ்சம் இந்த விஷயத்துல கவனமா இருங்க. மற்றபடி துலாம் ராசி அன்பர்களுக்கு சிறப்பு தான். தொடர்ந்து மேலுமே துலாம் ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி குல தெய்வ கோவில்ல இந்த விஷயத்தை நீங்க செய்ய பாருங்க. பெரும்பாலும் சுக்கிரனை ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு எல்லாமே சுக்கிரன் ராசி அதிபதியா எந்த ராசிக்காரங்க இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த ரிஷபமும் துலாம் ராசிக்காரங்களும் சுக்கிரன் தான் ராசி அதிபதி. இவங்களுக்கு இயல்பாகவே சுக்கிர பகவான் இந்த குல தெய்வ தோஷத்தை தரக்கூடியவரா இருப்பாரு. உங்களுக்கு எல்லாமே சகலமும் அமையும். சுக்கிர பகவான் ராசி அதிபதியா இருக்கிறது சகல கலைகளும் உங்களுக்கு பெரும்பாலும் அத்துப்படின்னு சொல்லலாம். கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி தொழில் அமைப்பு எல்லாமே சிறப்பா இருக்கும். குடும்ப அமைப்பு எல்லாமே சிறப்பா இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேல உங்களுக்கு எல்லாமே சிறப்பு தாங்க. ஆரம்பத்துல வாழ்க்கையில படாத பாடு பட்டிருப்பீங்க. அனுபவம் இல்லாத வயசுலயே ஒரு தொழிலை நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது இருந்திருக்கும். குடும்ப பாரத்தை சுமக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருந்திருக்கும். நிறைய பேருடைய பிரச்சனை நீங்க தான் தீர்க்கிற மாதிரி இல்லாம இருந்திருக்கும். ஆனா உங்களுக்கான காலமும் ஒரு காலம் வரும். சுக்கிரன் தான் உங்களுக்கு ராசி அதிபதிங்கிறதால பல நல்ல மாற்றத்தை அவரே உங்களுக்கு தருவாங்க. ஆனா அதுக்குள்ள மனசுல ஒரு முதிர்ச்சியை ஏற்படுத்திடுவார். அந்த வகையில உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பு தான். எந்த விஷயங்கள் இல்லாம அவமானப்பட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே தாங்கும். குலதெய்வ அருள் ஒன்று இருந்துட்டா போதும். உங்களுக்கு இது எல்லாமே தரக்கூடிய சுக்கிர பகவான் இந்த குலதெய்வ தோஷத்தை கொஞ்சம் தருவாங்க. குலதெய்வ கோவிலுக்கு சரியா வழிபட முடியாம இருக்கக்கூடியவங்களும் இருப்பீங்க. குலதெய்வம்னா என்னானே தெரியாம இருக்கக்கூடியவங்களும் இருப்பீங்க. சரியான குலதெய்வ வழிபாட்டை செய்யாம இருக்கக்கூடியவங்களும் இருப்பீங்க. அதாவது நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் ஒரு தெய்வமாகவும், உங்களுடைய முன்னோர்கள் பாட்டன் பாட்டி வகையில அவங்க வழிபட்ட தெய்வம் வேற ஒன்னாவும் இருந்திருக்கும். அதனாலேயே தான் குடும்பத்துல என்னதான் கிரக அமைப்பு சிறப்பா இருந்தாலும் ஒரு நல்ல நிலைமை இல்லை, ஒண்ணு போனா ஒண்ணு, அடுத்தடுத்த பிரச்சனை, ஒரு வளர்ச்சி ஏற்பட்டுட்டா அந்த வளர்ச்சி எடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்குதுன்னு புலம்பக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமா இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாமே இந்த விஷயத்த செய்ய பாருங்க. நம்ம குலத்தை காக்கக்கூடிய ஒரே தெய்வம், தலைமுறை தலைமுறையா நம்ம காக்கக்கூடிய தெய்வம், வணங்கி வரக்கூடிய தெய்வம்னு பாத்தீங்கன்னா குலதெய்வம் தான். நீங்க என்னதான் இஷ்ட தெய்வ வழிபாடு செஞ்சாலும் சரி, முன்னங்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் இருந்துட்டாலும் போதும். பெரிய விஷயம்லாம் ஒண்ணும் இல்லை. உங்க குலதெய்வ கோவில காலடி எடுத்து வச்சு உங்க குலதெய்வத்தோட முகத்தை நீங்க பார்த்துட்டு வந்தாலே போதும், பல நல்ல மாற்றம் ஏற்படும். வீட்டுல பெரியவங்க, சொந்த ஊர்ல இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாமே குலதெய்வம் தெரியாதவங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கலாம். சுய ஜாதகத்துல 5ஆம் இடம் சொல்லக்கூடிய இடம்னு பாத்தீங்கன்னா குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும். குலதெய்வத்துல பொறுத்த வரைக்குமே நீங்க இந்த சூரியன் அமைப்பு இருந்ததுன்னா இந்த சிவன் சம்பந்தப்பட்ட தெய்வம் இருக்கும். சந்திரனோட அமைப்பு இருந்தா பெண் சக்தி வாய்ந்திருக்கக்கூடிய பெண் தெய்வங்கிறது உங்களுக்கு குலதெய்வமா அமைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்கும். இதை நீங்க வச்சே உங்களுடைய குலதெய்வம் எதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
முக்கியமா இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். குலதெய்வ கோவில்ல தொடர்ந்து அந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களை நீங்க குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. குலதெய்வ கோவிலுக்கு போகிறப்ப உங்களால எவ்வளவு முடியுமோ ஒரு 100 ரூபாய் உங்களால கொடுக்க முடிஞ்சாலும் பரவாயில்ல, குலதெய்வத்துக்கு அபிஷேகத்துக்கு குலதெய்வத்துக்கு பூஜைக்காக நீங்க ஒரு 100 ரூபாயாவது கொடுத்துட்டு வர பாருங்க. இது கண்டிப்பா நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். பௌர்ணமி நாட்களை செய்யறது சிறப்பு தாங்க. ஏன்னா பௌர்ணமி நாட்களுக்கு சக்தி வாய்ந்த நாட்கள் சொல்லக்கூடிய விஷயம் இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்கள் தான். இந்த நாட்களை தொடர்ந்து நீங்க வழிபாடு செய்ய பாருங்க, சிறப்பா இருக்குது. குலதெய்வம் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, தெரியாதவங்க இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, வீட்டுல தொடர்ந்து பாதிப்பு இருக்குது, தொழில நல்ல அமைப்பு இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்க நீங்க குலதெய்வ கோவிலிருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துக்கிட்டு வந்து உங்க கைகளாலேயே தெய்வ உருவத்தை உங்களுக்கு எப்படி வருதோ அதை நீங்க செஞ்சு நல்லா காய வைங்க. உங்க இஷ்ட தெய்வத்தை மனதுல நினைச்சு இந்த விஷயத்தை செய்யணும். இதை நீங்க தொடர்ந்து 48 நாட்கள் தீபம் ஏற்றி உங்க குலதெய்வத்தோட பேரை சொல்லி, நீங்க குலதெய்வ பேர் தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரி, குலதெய்வத்தை நீங்க மனதார நினைச்சு நீங்க தொடர்ந்து இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வர பாருங்க. அதை கால்படாத இடத்துல நீங்க ஒரு 48 நாட்களுக்கு போட்ட பின்னாடி தொடர்ந்து வீட்டுல தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரணும். உங்க குறைகள் என்னவோ மனதை ஒரு நிலைப்படுத்தி சக்தி வடிவமா இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தை நீங்க நினைச்சு தொடர்ந்து உங்க குறைகளை சொல்லி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. பல நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது கண்டிப்பா உண்டு. இது நீங்க அனுபவபூர்வமாகவும் உணர்ந்துக்கலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்கள்ல துலாம் ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத மேலுமே நம்ம பார்க்கலாங்க. வெற்றி ஸ்தானம் சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறாரு. பல முக்கியமான முடிவெல்லாமே இப்ப நீங்க எடுக்கக்கூடிய காலகட்டம். பயப்பட வேண்டாம். பிரச்சனையை பார்த்து நீங்க பயப்படாதீங்க, தைரியமா எதிர்கொள்ள பாருங்க. நேரம் சிறப்பா இருக்கு. ஏன்னா துலா ராசிக்காரங்க யாரையுமே கெடுக்கணும்னு நினைச்சதில்லை, யாரையுமே வாழ வச்சுதான் உங்களுக்கு பழக்கம். அதனால இந்த நேரம் சிறப்பு தான். முன்னாடி வச்ச காலை பின்னாடி வைக்காம எந்த காரியமா இருந்தாலும் செய்யுங்க, அற்புதமா இருக்குது. ஆனா கொஞ்சம் பயணத்தை குறைச்சிக்கணும். நண்பர்கள் வகையில கொஞ்சம் அதிகப்படியா நீங்க நெருக்கம் காட்டுறதும் வெளியிடங்களுக்கு போகிறதையும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தொழில் வாழ்க்கையில கவனம் கொடுத்தா சிறப்பா இருக்குது. அலைச்சல் அதிகமா இருக்குதுங்கிறதுக்காக இந்த நேரம் நீங்க சோம்பலா இருக்கக்கூடாதுங்க. நேரடி கவனம் வேலையில கொடுத்தா சிறப்பா இருக்குது. ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர்ந்த ராசிநாதனை குரு பாக்குறதால புதனும் அமர்ந்திருக்கிறதால புத ஆதித்ய யோகம். இது எப்படிப்பட்ட பலனை கொடுக்குன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எடுக்கிற எந்த காரியமா இருந்தாலும் நல்லபடியா முடியும். பொருளாதார ஏற்றங்கிறது சிறப்பா இருக்குது. தடை ஆரம்பத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனாலுமே முயற்சி செஞ்சீங்கன்னா எதுவா இருந்தாலும் நல்லபடியா முடியுங்க. நிறைய பேருக்கு குடும்பத்திலுமே அமைப்பு தான். குடும்பத்துல சின்ன சின்ன மனசாபம் வரதான் செய்யும். ஆனா அது பெருசுபடுத்தாம விட்டுட்டாலும் சிறப்பா இருக்குது. உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கை துணையுமே இந்த நேரம் தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்பு சிறப்பா இருக்குது. குழந்தைகள் வழியில பாதிப்பு சந்திச்சவங்களுக்குமே குழந்தைகள் வழியில பாதிப்பு இல்லை. கொஞ்சம் சின்ன சின்ன உடல்நல தொந்தரவு தான். அதனால உடலை நீரேற்றமா வச்சுக்கிட்டாலே பாதி பிரச்சனை இல்லை. நிறைய பேருக்கு இந்த வெளிநாடு போகக்கூடிய யோகம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்பு எல்லாமே காத்திருக்குது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்குமே சங்கடங்கிறது இல்லைங்க. மனசுதான் காரணம். தேவையில்லாத பயத்தை விட்டுட்டு செயல்பட்டாலும் உங்களுக்கு இந்த காலம் அற்புதம் தான். கணவன் மனைவி உறவுக்குள்ள கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடம் தான், அதுலயுமே நீங்கிடும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் இருக்குது, கவனம் கொடுத்தீங்கன்னா நல்லபடியா முடியும்னு சொல்லலாங்க. வேலையில பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். சூரியன், அதாவது 2ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறாங்க. முன்ன சொன்ன மாதிரி தான் கடுமையான பேச்சுவார்த்தையை எந்த இடத்துலயும் விட்டுறாதீங்க. முக்கியமா குடும்பத்துல விட்டுறாதீங்க. தாய் தந்தை கிட்ட கொஞ்சம் பார்த்து பேச பாருங்க. மற்றபடி துலா ராசிக்கு சிறப்பு தாங்க.
நட்சத்திர ரீதியா பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்கு தன குடும்ப வாக்கியாதிபதி சகாய சார்ந்து இருக்கிறாரு. தைரியம் தன்னம்பிக்கை சிறப்பா இருக்குது. பொருளாதார நிலை சிறப்பா இருக்குது. தொழில் முன்னேற்றம் பார்த்தா சிறப்பா இருக்குது. கொஞ்சம் வெளியூர் பயணத்தை தரும். பயணத்தால நல்ல பலன் தான். கடன் அடைச்சிட்டாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை இல்லை. அந்த வகையில கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லைங்க, சிறப்பு தான். கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. சகோதர வகையில ஆதரவு சிறப்பா இருக்குது. பண வருமானம் சிறப்பா இருக்குது. நீங்க செய்யக்கூடிய முயற்சி சிறப்பு தாங்க. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு செல்வாக்கு சிறப்பு, நிம்மதிங்கிறது கிடைக்கும். வருமானமும் சிறப்பா இருக்குது. புதுசா முயற்சி செய்றீங்கன்னா மட்டும் அனுபவப்பட்ட விஷயமா இருந்தா மட்டும் செய்ய பாருங்க, இல்லைன்னா இப்போதைக்கு வேண்டாம். மற்றபடி விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பு தான். பொதுவாகவே துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் சிறப்பா இருக்குது. நீங்க எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் சரிங்க, தொடர்ந்து நீங்க சனிக்கிழமை நாட்களை அனுமனை வழிபாடு செய்ய பாருங்க. நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். கூடவே குலதெய்வத்தை நீங்க மறந்துடாதீங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே எந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.